யானவரையும் நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. ஏசாயா நாற்பத்தி ஓராவது அதிகாரம். இதோ உன்மேல் எரிச்சலாயிருக்கிற யாவரும் வெட்கி இலச்சை அடைவார்கள். உன்னோடே வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றும் இல்லாமல் போவார்கள். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். உன்னோடே யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல் பொருள் ஆவார்கள். உன் தேவனாகிய இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலும் இந்த வாக்குத்தத்த வசனத்தை உங்களுக்கு தருகிறார். யாரெல்லாம் உங்கள் மேலே எரிச்சலாக இருக்கிறாங்களோ அவங்க வெட்கி இலச்சை அடையும்படியாய், வழக்காடுகிறவர்கள் ஒன்றுமில்லாமல் போகும்படியாய், உங்களோடு போராடி கொண்டே இருக்கிறவர்களை நீங்கள் தேடியும் காணாதபடி செய்கிறவராய், உங்களோடு யுத்தம் பண்ணுகிற மனுஷர்கள் அவர்கள் ஒன்றும் இல்லாமல் போகும்படியாய் கர்த்தர் குடும்பங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் சந்ததிகளுக்கும் விரோதமாய் இருக்கிற எல்லா காரியங்களையும் மாற்றி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய என்னுடைய வலது கையை பிடித்து நமக்கு துணை நிற்கிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். இந்த வாக்குத்தத்த வசனத்தை நாம் விசுவாசிக்கும் பொழுது சத்ருவினால் வரும் போராட்டங்கள், மனுஷனால் வரும் பாடுகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றுவார். ஆமென்.